வணக்கம் திருச்சி மக்களே. திருச்சியில ஹாட்ஸ்பாட்டான லொகேஷன் எதுனா அது கே கே நகர் தான். அந்த கே கே நகர் பக்கத்துல திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இணைக்கக்கூடிய பிரைம் லொகேஷன் எதுனா K K Nagar Olaiyur junction தான். அந்த லொகேஷன்ல பல குடியிருப்புக்கு மத்தியில அமைய பெற்றது தான் நம்ம லே அவுட். அதுவும் டிடிசிபி மற்றும் ரெரா அரசு அனுமதி பெற்ற பிரீமியம் Gated Community, தெல்ல தெளிவான ஆவணங்கள், செவன்டி பர்சன்டேஜ் லோன் வசதி, ஏழு அடி காம்பவுண்ட் வால், அகலமான காங்கிரீட் சாலைகள், இபி, டிரைனேஜ், குடிநீர் வசதி, park, swimming pool, club house. அது மட்டும் இல்லைங்க, நம்ம லே அவுட்ல ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடுகள், இரண்டு அபார்ட்மெண்ட்களும் கட்ட போறோம். ஃபாஸ்டா டெவலப் ஆகுற நம்ம பஞ்சப்பூர் ரிங் ரோட்ல வீடு கட்டணுமா இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா? உங்க முதலீடு மிக பெரிய வளர்ச்சி அடையணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சியில commercial land, residential plots, apartments, வீடுகள் போன்ற அப்டேட்ஸ் வரப்போது எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும்.